Welcome to another episode of Vibe with Karthik. இந்த vlogகில் வரும் அனைத்தும் என் நண்பர்களால் சித்தரிக்கப்பட்டவையே. Which is இப்போ நாங்கள் போகிற ட்ரிப்பு, இங்கே நீங்கள் பார்க்க போகிற காட்சிகள் அனைத்தும் மனதார நாங்கள் சந்தோஷமாக இல்லாத ட்ரிப்பு. காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும்.
ம்
என் பொண்டாட்டி, என் தங்கச்சி, எங்கள் அம்மா எல்லாம் ஊரில் இருக்காங்க.
ம்
அவங்க கிளம்புன டைமில் இப்படி ஒரு ட்ரிப்பு அன்அவாய்டபுள் சர்க்கம்ஸ்டன்சஸில் நாங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதில் நாங்கள் சிரிக்கிற மாதிரி நீங்கள் பார்க்கலாம், சந்தோஷமாக இருக்க மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது எல்லாமே மனசில் துன்பத்தோடு நாங்கள் சந்தோஷமாக இருக்க மாதிரி தான் உங்களுக்கு காட்டுறோம். சி
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
காட்டுல இவர் வளர்றாரு, நான் கரெக்டா சொல்றேன்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள் இப்போ.
ஒரே வரிதான், துன்பம் வரும் வேளையில் சிரிக்கவும். சரிங்களா?
ஓ, கரெக்டு கரெக்டு.
இப்ப துன்பத்தெல்லாம் இருக்கோம், அதனால இவர் நண்பர்களால் சித்தரிக்கப்பட்டவை.
ஆமாம் ஆமாம்,
சரிங்களா? எனக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
டேய், என்னது இது?
இரு மச்சான், பேசிட்டு இருக்கல.
போனோம், ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கு இவங்க இல்லாம போறது. ஒரு மாதிரியா காரே வெறிச்சோடியா இருக்கு, இவங்க எல்லாம் வெளியே போகவும் பிடிக்கவும் மாட்டேங்குது. சரி, ஆனா இப்ப நம்ம போற இடத்துல அமைதியா உருன்னு இருக்கவும் முடியாது. அப்படி இருந்தா கூட வரவங்களோட மூடும் ஸ்பைல் ஆகும். நம்ம பேசிதான் ஆகணும், அவங்க ஜோக் அடிச்சா சிரிச்சுதான் ஆகணும்.
அதே தான் அதே தான்,
அதனால அப்பப்ப சிரிச்சோம் அப்படின்னா அதை வந்து 2-3 சேனல் வேற இவங்க வச்சிருக்காங்க.
Correct correct. அது இன்னொரு முக்கியமான பாயிண்ட். டிடி அட்ராசிட்டிஸ் ஃப்ரெட் பிளாக்ஸ்லயும் வந்து காமிக்கப்படும்.
ஆமா, இந்த ரெண்டு அந்த டிடி அட்ரஸ்னு ஒரு சேனல் இருக்காங்க பாத்தீங்களா, அங்க குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக சேனல் கிரியேட் பண்ணிருக்காங்க.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
தயவு செஞ்சு அவங்க சேனல்ல பார்த்துட்டு வந்துட்டு எங்களை அடிக்காதீங்க.
எங்களை கடாவாதீங்க. Which is இந்துக்கும் மோனிக்கும்,
ஆமா, அவங்க ஏன்னா நிறைய அவங்க வந்து நிறைய எடிட்ல போட்டு சிரிக்கிற மாதிரி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி போட்டு போன் பண்ணுவானுங்க. அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. எங்களுக்கு என்னைய நம்புங்க. இவர் நம்புறீங்களா நம்புன்னு தெரியல, மோடி என்னைய நம்புடி. சரியா?
இந்து என்னையும் நம்பு நீ, சரியா?
இந்து அக்கா, மோனி அக்கா இவர்கள் பேசும் அனைத்து விஷயமா பொய் மட்டும்தான், உண்மை கிடையாது.
ஸோ இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்குவா அப்படின்ற ஒரு பிளேஸில் ஸ்டார் கேசிங் நடக்க போதான். Which is milky வேன்னுவாங்க. நட்சத்திரங்களை பார்க்க போகிறாங்க, அவ்வளோதான்.
உருட்டில் பல வகைகள் உள்ளது. அதில் சில வகைகள் உங்களுக்காக.
எங்கள் நட்சத்திரங்கள் இல்லாமல் ஒரு நட்சத்திரத்தில் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நான் பார்த்து எங்களோட கஷ்டத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே?
ஓ, அந்த மாதிரி நட்சத்திரத்தை நட்சத்திரம் அடிக்கிறாரா?
ஆமாம், நீங்கள் தான்.
நான் நிலா அந்த அந்த ஜோன்ல இறங்குறேங்க.
சரி, ஓகே.
நிலானா முழு பௌர்ணமி நிலா.
பௌர்ணமி நிலா இல்லாமல் நீங்கள் ஒரு நிலாவை பார்க்க போகிறீங்க.
இல்ல, நிலாவே நான் பார்க்கல. ஏன்னா நிலா ஊர்ல இருக்குல்ல.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க. ம்.
ஏ கட்ட பயலே, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஒன்னு நேக்கா சேசனை கூட்டி வந்து சூளே மிதிச்சோம் சாணியை நான் பிதுக்கல. என் பேர் என்கவுண்டர் ஏகாம்பரம்டா.
அந்த மாதிரி.
இப்போ வந்து நிறைய ஃபேமிலிஸ்லாம் வரும், அவங்களாம் நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு
ஆமா, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. முக்கியமா டிடி அட்ரஸ்னு ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அவங்க சேனல்ல இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க, சரியா? ரொம்ப டேஞ்சரானவங்க.
ஸோ which is இந்த எபிசோட் 3 சேனலும் ஒளிபரப்பாகும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் மகிழ்ச்சியில் நாங்கள்
ஆமா, தயவு செஞ்சு இந்த சேனல்ல ஸ்லைட்லி டிலே இல்லாம போடுங்க. ஒரு சேனல் இன்னைக்கு போடுறீங்க, ஒரு சேனல் ஒரு மாசம் கழிச்சு போடுறீங்க, ஒரு சேனல் 10 நாள் கழிச்சு போடுறீங்க.
இது வந்து ஓகே, இவரோட விருப்பம், நிறைய பேரோட விருப்பம்.
ஏன்னா ஒரே மாதிரி வச்சீங்கன்னா தான் கரெக்டா இருக்கும். இறக்குனா ஒரு மாதிரி இறக்குங்க.
சரி, ஓகே. இந்த ட்ரிப்பு 3 பேரும் பேசி ஒரே நாள் இறக்க ட்ரை பண்றோம்.
ஆமா,
நம்ம இப்போ போய் எல்லாத்தையும் பார்ப்போம்.
ஆமா, இன்ட்ரோ மட்டும் தாங்க மாறும், எல்லாம் மிச்சம் எல்லாம் ஒன்னா தாங்க இருக்கும்.
சரிங்க, அவ்வளவுதான், அவரே சொல்லிட்டாரு.
ஆமா, அதனால பாருங்க, 3 சேனலையும் பாருங்க.
என்ன ஏன்டா அடிக்கிற?
இங்க அடிச்சாதான்டா அங்க வலிக்கும்.
1 2 3 4 நம்மளது ஒன்று சேர்த்து 5 வண்டி நிற்கிது. அங்கே நிற்கிற மொத்த கூட்டமும் நம்மள்தான். இதோ இருக்கிறதுல பெரிய துரோகம் என்ன சொல்லு மோத்தி?
என்னது
சொல்லு என்னன்னு. நான் என்னடா சொன்னேன்? எத்தனை மணிக்கு கிளம்பணும் நம்ம?
நான் புரோட்டா கல்ல எடுத்து வச்சுட்டேன். புரோட்டா போட்டு முட்டை புரோட்டா போட்டுட்டேன்.
இந்த மாதிரி
இரு இரு, சொல்லி முடிக்க. நான் என்ன சொன்னேன்?
புரோட்டா எடுத்து தண்ணி தெளிச்சு எண்ணெய் தடவை போறேன். என்ன பண்ற விழுத்து விடும் அப்படின்னு. சரி ஓகே, பசங்களாம் சாப்பிடாம இருப்போம், நம்ம மட்டும் தின்னுட்டு போனா நல்லா இருக்காது.
எதுக்காக சொன்னேன்?
நாங்க என்ன நினைச்சோம்,
ஆனா என்ன சொன்ன? என்ன சாப்பிட்டான் அவன்?
இட்லி பிளஸ் சிக்கன் குழம்பு. அதுவும் அந்த அப்படியே சுட சுட இட்லி.
நான் வந்து எப்பயுமே நீங்க பண்றதை நினைச்சு நான் வந்துட்டேன்.
இது எவ்வளவு என்ன பண்ண?
விட்டுட்டு சாப்பிட்டு வந்துடுவீங்களா?
பொய் பொய் பொய்.
நான் அந்த இதுல வந்து சரி சாப்பிட்டுருப்பாங்க போல அப்படின்னு.
ஸோ இப்போ நாங்கள் வந்து மொத்த கேங்கும் கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து சாப்பிடாம இப்போ வந்து பெட்ரோல் பங்க்ல ஒரு புரோட்டா சாண்ட்விச் சாப்பிட போறோம்.
சரிங்க, நான் கூட அப்பயும் கூட இருக்காங்க. நீங்க சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் பொறுமையாக தான் போக போறேன்.
சரி சொல்லு, இப்போ மில்கி வேணா என்ன?
மில்கி வேணா நம்ம இதுக்கு பக்கத்துல இருக்கிற நியரஸ்ட் கேலக்ஸி.
சரி,
ஸோ அது வந்து நம்ம விசிபிளா கண்ணுக்கு தெரியும்.
இப்போ அதை நம்ம பார்க்க போறோமா?
இது வந்து காமிக்கிறாங்க.
நான் இங்க பார்க்கலாம்.
அவன் காமிக்கிறானா அந்த மில்கி வேவை?
ஆமா, நம்ம ஊர்ல எல்லாம் தெரியாது. வால் நட்சத்திரம் இல்லைங்க, கேலக்ஸிங்க. நிறைய நட்சத்திரம் ஒரே இடத்துல வந்து கான்ஸ்டலேஷனா இருக்கும்.
தெரியுமேங்க, நிறைய பொச பொச நட்சத்திரமா இருக்கு.
அது இந்த மாதிரி தெரியாது. இது வந்து அந்த ஒயிட் கலர்ல சொல்லுவாங்க மில்கி வேன்னு சொல்லிட்டு.
சரி ஓகே, இருங்க பாருங்க.
இவ்வளவு க்ளோஸ் அப் வைக்காதீங்க. அங்க நாங்க அங்க க்ளோஸ் வைங்க, நான் காமிக்கிறப்போ
அங்க நம்ம பார்ப்போம். அதானே. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எதுக்காக நாங்க வந்து இந்த ட்ரிப்பு போக ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா, வாங்க சொல்லலாம்.
ஓ, இதை நீங்க ரெண்டு பேரும் பேசி வச்சு என்ன மாட்டி விடுறது இப்போ?
என்ன பேசி வச்சோம்? என்னங்க எது?
ஒன்னும் பேசல. இவர் என்ன கூப்பிட்டாங்க மறந்து போச்சு.
உண்மை ஏங்க சொன்னாலுங்க வெளியே இவன் டிப்ரெஷன்ல இருக்கான். அதுங்க சொல்லுங்க.
அதுவா? சரி சரி சரி, இப்போ இந்த ட்ரிப் வந்ததுக்கான காரணமே உங்களுக்காகவும் மற்ற வந்து எல்லாருக்காகவும் தான்.
மெயினா உனக்காக. ஏன் சொல்லு?
ஏன் அப்படின்னு சொல்லி சொல்லியே நான் டிப்ரெஸ் ஆயிடுறேங்க.
நீ டிப்ரெஷன்ல இருக்க
நான் டிப்ரெஷன்லேயே இல்லை முதல்ல.
சத்தியம் பண்ணு, நீ டிப்ரெஷன்ல இல்லைன்னு. பாத்தீங்களா பாத்தீங்களா மக்களே, கையை தாண்டி வைக்கிறான்.
A few moments later.
வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 1 hour 20 minutes drive பண்ணி வந்திருக்கோம். இந்த ஏரியா வந்து அல்குவாக்கு போகிறதுக்கு இன்னும் வந்து ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. சுற்றி வந்து லைட்ஸ் எதுவுமே கிடையாது. நம்ம இந்தியாவில் போகிற மாதிரி ஒரு ஹைவேஸில் நைட்டில் போனால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது இந்த ரோடு. லைட்டாக டர்ராக தான் இருக்குது பார்க்க.
போயிடலாம் மாப்பிள்ள.
சரி வா போலாம்.
உள்ள இல்ல வெளியே.
அண்ட் நம்ம கூட வந்து அறத்தூக்கத்தில் வந்துட்டு இருக்கிறது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏய் லைட்டாரா பின்னாடி மூணு விளங்காதவங்களா?
ஆமா, என்னத்த.
ஸோ ஆல்ரெடி
காரணம் யாரு தெரியுமா?
யாரு?
யாரு தாத்தா?
பெரியவர் பின்னாடி இருக்காரு. என்ன பார்த்ததுல
இவ்வளவு கீழே கையறிக்கிற தூரத்துல இருக்குங்க.
என்னது?
அங்க திரும்பி பாருங்க நீங்களே.
அதாவது அங்க ஒரு புள்ளி தெரியுதுல மக்களே, அதுதான் வந்து நிலா. இன்னும் வரல ஆக்சுவலாக, இப்போ தான் எல்லாரும் நாங்கள் மீட் பண்ணியிருக்கோம் கேங்க ஃபுல்லாக. ஸோ இந்த எபிசோடு வந்து நீ பாரு, உன்னை பற்றி, அதாவது சேனலை பற்றி, நம்ம சேனலை பற்றி மாப்பிள்ளை பேசியிருக்காரு.
என்ன பேசினாரு?
பார்த்தாதான் தெரியும்.
பாப்பா ஏதோ கேவலமா மாப்பிள்ளை பேசியிருக்காராம்.
சொல்லல, என்ன சொன்னா எபிசோட்லாம் ஒரே டைம்ல ஒரே வீக்ல இறக்குங்கிறேன்.
நீ அந்த பக்கம் போய்
நீங்க இந்த எபிசோட ஒரு மாசம் கழிச்சு இறக்குறீங்க, இவரு ஒரு வாரத்துக்குள்ள இறக்குறாரு. பரிது ப்ரோ அவர் நினைச்ச நேரத்துல 6 மாசம் கழிச்சு இறக்கிறீங்க.
இல்ல இல்ல, நான் ஒரு வாரத்துல இறக்குவேன், ஃபரிது 1.5 வாரம், இவன் தான் ஒரு மாசம்
ஆகுது. என்ன பண்றது?
சம்மந்தம்லாம் இறக்கிட்டு இருக்கீங்க.
எடிட்டரு, நீ பண்ற வேலையால பாத்தியா
என்ன என்ன தேடுறாங்க?
கையில மம்பட்டியோட கேள்வி கேட்டு
நீ என்ன பண்ண? எடிட்டர் இருக்கான்ல, இன்ட்ரோ வைப்பாங்க காருக்குள்ள ஆளாளுக்கு ஒரு இன்ட்ரோ.
ஆமா,
அடா,
அத மட்டும் தனியா கட் பண்ணி.
இல்ல இல்ல இல்ல,
ஆனா அதுதாங்க உண்மை. அது மட்டும் தான்
மெர்ஜ் பண்ணி
இரு. அவன் என்ன தெரியுமா பண்றான், ஏன் எபிசோடுக்கு இவன் மியூசிக்க போட்டு விட்டுறான். 3 வாட்டி பண்ணிட்டான். நானும் பார்க்காம பார்க்காம போட்டு வேற விட்டுறேன்.
அதே மாதிரிதான் ப்ரோ, மீமுக்கெல்லாம் வந்துட்டு கார்த்திக் அப்படின்னு கமெண்ட்ல வந்து கிழிக்கிறாங்க.
விடுப்பா விடுப்பா, வீடியோ நான் டைமுக்கு வராததும் எடிட் நான் தப்பு வரதும் சகஜம் தானப்பா.
எடிட்டர் கார்த்திக் இல்ல டிடி.
அது எங்க தப்பு இல்ல, நாங்க ஒரே
அத பத்தி அது கூட பண்றான்னு வச்சுக்கோங்களேன். அவனா ஒரே எடிட்டர், நீங்க ஒரு சேனல் ஓனர், நீங்க ஒரு சேனல் ஓனர், ஒரு ரிவ்யூ கூட பண்ணாம அப்படியே அப்லோட் பண்றீங்க.
ஐயோ,
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ப்ராஜெக்ட் வேலையை கொடுத்து அந்த ப்ராஜெக்ட் நீங்க மேனேஜ் பண்றீங்களே.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது தான் Milky Way. தெரியுதா உங்களுக்கு? வானம் இப்படிதான் இருக்கு எங்களுக்கு.
சுப்பு அண்ணா போன்ல தெரியுது.
ஐயோ, சூப்பர்டா மில்கி வேவா.
இப்படிதான்
யாரா மில்கி வே ஜூம் பண்ணி விளையாடுறது?
சரி வாங்க, ஏன் இங்க தனித்தனியா நிக்கிறீங்க? எங்க வைக்கிறது முதல்ல ஸ்டேஷன் பண்ணுங்க. ஏதாவது வண்டி டிக்கி ஓபன் பண்ணுங்க.
ஸோ it's நிலா சோறு டைம். சாரி, நிலா பிரியாணி. சரி சரி, நிலா பிரியாணி டைம். ஃபரித் ஸ்பான்சர்ஷிப்பில் எல்லாரும் பிரியாணி சாப்பிட போகிறோம்.
இது எப்படா திறக்குது?
யார் எடுத்திருப்பான்னு நினைக்கிறீங்க?
ஜமாயு.
ஜமாயுனா
யாருக்கு தெரியும்? என் பொண்டாட்டி சொன்னா நல்லா இருந்துச்சு. நானும் எனக்கு என் பொண்டாட்டிக்கு.
ஃபர்ஸ்ட் யாருக்காக போடுற?
அப்புறம் என்ன செல்ஃப் சர்வீஸ்.
தட்டை நல்லா பிடிங்க.
அவன் கேட்டதை பத்தியா? என்ன இந்த வாரம் மட்டனா பாய்?
போன வாரம் சிக்கன் போட்டாருங்க.
எனக்கு தெரியும், என்னை வச்சு போட விடுவீங்க.
அதே மாதிரி குனி.
3 4 பிளேட் தான்டா இருக்கு, மேனேஜ் பண்ணிக்கலாம்.
எல்லாருக்கும் போடுங்க.
வாங்கண்ணா, நீங்க தானா? இறங்கிட்டாரா இறங்கிட்டாரா ஒருத்தர்.
சூப்பர்.
இந்த பொழப்புக்கு வண்டி எடுத்து 250 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்து ஒட்டகஞ்சத்தையும் இம்பிட்டாண்டு வத்தனவில் லேக்கையும் தான் பார்த்துருக்கோம். ஏதோ அந்த மனுஷன் பிரியாணி கொண்டு வந்ததுனால அதான் சாப்பிட்டோம்.
So this sums up the episode.
Sums up
So படிடா பரமான அப்போ இருந்தே.
sums ups the episode.
எழுதிதான் காய்க்கிறாங்க, எழுதி போச்சு எழுதிங்க காய்க்கிற மாதிரி இருக்குங்க.
சாரிங்க, கவர்மெண்ட் ஹையர் செகண்டரியா ஆத்துப்படி.
ஆமாம், ஆத்துப்பள்ளி ஓடும்.
ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வைங்க, தூக்கத்தில் இருக்கும்.
ம் ஆமாம்,
It's time 2 o'clock in the midnight. இங்கேருந்து 2 மணி நேரம் ஆகும் வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு, which is 4 மணிக்கு தான் ரீச் ஆகும். எதிர்பார்த்து வந்த அந்த அது பேர் என்னன்னு சொல்ல பார்ப்போம்.
பால்வழி அண்டம்.
சாரி,
ஆமாம், அப்புறம் Milky Way.
தமிழ்ல சொல்றாரு அவர் கரெக்டாக தான்.
பால்வழி அண்டம். அது வந்து தென்படவில்லை.
ஆமாம் ஆமாம்,
ஏன் என்று கேட்டீர்கள் என்றால், அது வந்து நோ மூன் டே, அதாவது Thanks, அமாவாசை அன்னைக்கு தான் வந்து நல்லா தெரியுமா.
அமாவாசை.
நாங்கள் கொஞ்சம் கால்குலேஷனில் மிஸ் ஆயிடுச்சு, அதனால தான் நாங்கள் பார்க்க முடியும்.
சாரிங்க, கால்குலேட்டே பண்ணலங்க,
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
கால்குலேட்டே பண்ணல.
கால்குலேட்டே பண்ணலன்றாரு.
இன்னொரு 7-8 நாள் தள்ளி வந்திருந்தா இருட்டாக இருந்திருக்கும். நாங்கள் இருட்டை மிஸ் பண்ணி வெளிச்சத்துலேயே வந்து மாட்டிக்கிட்டோம்.
நீ இருட்டில் தான் கண்ட இடத்துல கை வைக்கிறான் பாருங்க.
சொல்லு, இருட்டில் இருட்டில்.
இருட்டில் தான் எல்லாமே. என்ன தப்பு, அது தப்பு.
ஆமாம், அது தவறு.
ஃபேமிலி வந்து ஸோ அதனால் வெளிச்சத்தில் வந்தோம்.
ஆமாம்,
தூக்கத்தில் எவ்வளோ ரூம் பார்த்தீங்களா, தெரியுதா?
வண்டி ஆஃப் பண்ணி விட்டுருடா, வந்தே டைம்.
ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்த ட்ரிப்பு வந்து இங்கே வந்து உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதாக போச்சு.
ம் அமையல.
எதிர்பார்த்து வந்தது அமையல. ஸோ இதுலேருந்து என்ன ஒரு கருத்து சொல்லிட்டு கிளம்பு.
கருத்து, இருட்டில் எல்லாம் கிடைக்குன்னு வெளியே வந்துடாதீங்க.
நான் சொல்றேன் ஒண்ணு.
இருட்டில் எல்லாம் கிடைக்கும்னு வெளியே வந்துடாதீங்க. தப்பாச்சு, வெளிச்சத்தில் வந்துட்டோமே.
வெளிச்சத்துல எல்லாம் கிடைக்குன்னு வெளியே வந்துடாதீங்க.
பார்த்தீங்களா, அவனும் தூக்கத்தில் இருக்கான்.
அது எடிட்டர்.
அது போட்டுரு.
வெளிச்சத்துல எல்லாம் கிடைக்குன்னு வெளியே வந்துடாதீங்க. இருட்டுல தான் பல விஷயம் கிடைக்குது.
இருட்டுல தாங்க
பால்வழி அண்டமே இருட்டுல தான் கிடைக்குது.
ஏங்க அம்மா வந்துட்டாரு.
வெளிச்சத்தை பார்க்க முடியும்.
ஆமா, இத்துடன் என் உரையை முடித்துக் கொண்டு கிளம்புகிறேன்.
ஸோ ஒரு கருத்து சொல்லியிருக்கான், அதாவது இருட்டுல வெளிச்சத்துல எல்லாம் கிடைக்கும்னு வெளியே வராதீங்க, இருட்டுல தான் நிறைய இருக்கும்.
பால் வழியே இங்கதான் இருக்கு.
அதான் இந்த எபிசோடோட எண்டிங். ஸோ ஆமா, கிளம்புடா, உனக்காக தான் வெயிட் பண்றது அரை மணி நேரமா. இத்துடன் இந்த எபிசோட் நிறைவடைகிறது. மீண்டும் உங்களை வெளிச்சத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது.